கதறி அழுதபடி பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய ரம்யா ஜோ அப்படிங்கிற தலைப்புல தான் இந்த வீடியோ இருக்க போது. என்னதான் இருந்தாலும் ரம்யா ஜோ அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க கூடாது. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. இந்த வாரம் பிக்பாஸ் வீடு இரண்டு அணிகளாக பிரிந்து இரண்டு நெக்லஸ்கள் வைக்கப்பட்டிருக்கும். அந்த இரண்டு நெக்லஸ்களையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. எந்த அணி தங்களுக்கு கொடுக்கப்பட்ட நெக்லஸை பாதுகாக்குதோ அந்த அணிக்கு நாமினேஷன் ஃப்ரீ வழங்கப்படும். அது எந்த அணி பாதுகாக்க தவறுதோ அந்த அணி டைரக்டாக அடுத்த வாரத்திற்கான நாமினேஷனுக்குள்ள வந்துருவாங்க அப்படின்னு பிக்பாஸ் தரப்புல இருந்து சொல்லப்பட்டுச்சு. அதனால நேற்று இரவுல இருந்து யாருமே தூங்காம ரொம்ப கஷ்டப்பட்டு விளக்கெண்ணைய வந்து கண்ணுல விட்டுக்கிட்டு அப்படியே உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எவனுமே தூங்கல. சங்கீத ஸ்வரங்கள் ஏலே இருக்க இன்னும் கணக்க என்னவோ மயக்கம் அப்படின்னு ரெண்டு தரப்பும் விடிய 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 உட்காந்து நெக்லஸை பாதுகாத்துட்டு இருந்தாங்க. இதனிடையே சாண்ட்ரா மற்றும் சுபிக்ஷாக்கு நடுவுல ஒரு மிகப்பெரிய சண்டையாகி சுபிக்ஷா உட்காந்து அழ ஆரம்பிச்சிருச்சு. நீங்க என்ன எப்படி அடிப்பீங்க அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிருச்சு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையாகி அதுக்கப்புறம் திவ்யா கணேஷ் கானா வினோத்துக்கு நடுவுல பஞ்சாயத்து. இது மாதிரி பஞ்சாயத்து மேல பஞ்சாயத்து, வீணாக்கும் கானா வினோத்துக்கும் பஞ்சாயத்து. கானா வினோத் பிக்பாஸ் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட மேன் ஹேண்ட்லிங் பண்றான், பிசிக்கல் வயலன்ஸ் பண்றான் அப்படிங்கிற குற்றச்சாட்டு அவனுக்கு எதிராக எழுந்திருக்கு. டோட்டலா இந்த வீக்குன்றது வீட்டு தலையா இருக்கக்கூடிய நபருக்கு மிகப்பெரிய சேலஞ்சா அமையக்கூடிய ஒரு வீக். ஏன்னா twenty four bar seven task, ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கேரக்டர்ல இருக்கான், ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி பிஹேவ் பண்றான், ஆளாளுக்கு பைத்தியம் பிடிச்சத்தனமா ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப இதை ஹேண்டில் பண்றதுன்றது it's not an easy task. Ramya joke இது ஒரு மிகப்பெரிய சவாலுங்கிறதுல நமக்கு மாற்று கருத்தே இல்லை. ஏதோ ஒரு பிரச்சனையை அட்ரஸ் பண்றதுக்காக எல்லாரையும் கூப்பிட்டு லிவிங் ஏரியால உட்கார வச்சு ரம்யா ஜோ பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பார்வதி, நான் இதுக்கு முன்னாடியே அந்த விஷயத்த சொன்னேனே, யாராவது கேட்டீங்களா அப்படின்னு சொல்லும் போது ரம்யா ஜோ சொல்றாங்க, அம்மா தாயே அந்த விஷயத்த நீ தான் சொன்ன, நான் சொல்லேன்னு சொல்லல, நான் இங்க வீட்டு தலையா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச ஆரம்பிச்சதும் கமருதீன் வந்து எந்திரிச்சு நின்னு அப்படி இப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறான். நீ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்றாங்க. கமருதீன் அந்த இடத்துல ட்ரிகர் ஆயிடுறான். ஏய் என்ன உட்கார சொல்றதுக்கு நீ யாரு அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறான். ஏய் உட்கார்றா அப்படிங்குது. ஏய் அதெல்லாம் உட்கார முடியாது போடி அப்படிங்கிறான். ரெண்டு பேருக்கு நடுவுல சரியான பஞ்சாயத்து. திவ்யா கணேஷ் கிட்ட இதே மாதிரிதான் ப்ரோமோ டூல பயங்கரமா வம்பிழுத்து அதை வந்து வாடி போடி பொட்டக்கண்ணி அது இதுன்னு பேசி அதுக்கப்புறம் பிஞ்சுருன்னு சொல்லி, டேய் பெண்களுக்கு எதிராக நீ என்னடா நினைச்சிட்டு இருக்கிற, வாடி போடின்னு உன் வாயில வராம இருக்காதா? அப்ப நாலு வாரம் நீ பண்ணிக்கிட்டு இருந்ததெல்லாம் நடிப்பா? பொட்டி பாம்பா அடக்கிட்டு ஆரோரா பின்னாடி விஜே பார்வதி பின்னாடியும் திரிஞ்சுக்கிட்டு இருக்கியே. அதுக்காக நம்ம ரம்யா ஜோவை ஆதரிக்கல, ரம்யா ஜோவும் இப்படி உட்காரு அப்படின்னு சொல்லி சைகை காட்டினதும் தப்பு தான். அது யாருக்கா இருந்தாலும் ட்ரிகர் ஆகும். அதுக்கு நீ பேசு, ஆர்கியூ பண்ணு, போடிங்கிற வாடிங்கிற இதுவும் போடாங்குது. அப்ப அவன் போடின்னு தான் சொல்லுவான். அக்லி தான், ரெண்டு பேருமே அக்லியா நடந்துகிட்டாங்க, அதுல மாற்று கருத்து இல்ல. இதுல ஒரு தரப்பு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, காஜி கப்பலாக இருக்கக்கூடிய கமருதீன் மற்றும் விஜே பார்வதியை லெப்ட் ரைட் வாங்கிய ரம்யா ஜோன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால உருட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்கள பார்த்து நம்ம கேட்கணும்னு நினைக்கிறது என்னன்னா, டேய் ரம்யா ஜோ தாண்டா விஜே பார்வதி கிட்ட பேசி சமாளிக்க முடியாம அந்த ப்ரோமோல போய் கால்ல விழுது. கால்ல விழுகிறவங்க எப்படிரா காஜி கப்புல எதிர்த்து சம்பவம் பண்ண முடியும்? விஜே பார்வதியை சமாளிக்க முடியாத ரம்யா ஜோ அஹ், காலில் விழுந்தது, கதறியது அப்படின்னு வேணா நீங்க வந்து சோசியல் மீடியால பேசுனீங்கன்னா அது கரெக்டா இருக்கும்டா. சரி ப்ரோ, நீ ரம்யா ஜோ கதறி அழுதபடி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசுறியே, அது என்ன விதத்துல ப்ரோ நியாயம்? அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தானே இருக்காங்க அப்படிங்கிற கேள்வியை நீங்க எழுப்பலாம். இந்த டாஸ்க் இப்படியே கேரி ஃபார்வர்ட் ஆச்சுன்னா, இருக்கிறவன் எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ரம்யா ஜோ பிக் பாஸ் வீட்டை விட்டு இந்த வாரமே வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நான் இப்பயும் சொல்றேன், இது வரைக்கும் நடந்த பிக் பாஸ் டாஸ்க்குகள்லயே இந்த டாஸ்க்ன்றது மிகப்பெரிய அளவுல டிப்ரெஷனை கண்டஸ்டன்ஸுக்கு மத்தியில ஏற்படுத்தும். நைட்டு ஃபுல்லா தூங்காம இருந்து பாருங்க, அந்த நாளே ஓடாது உங்களுக்கு. அடுத்து விடிகிற நாளு நரகமா இருக்கும். அந்த அளவுக்கு டிப்ரெஷனா இருக்கும். பயங்கரமா கோவம் வரும். இது எனக்கு நடந்திருக்கு. நான் பல நாட்கள் தூங்காம இருந்து பகல்ல முழிச்சிருக்கும் போது பயங்கர டிப்ரெஷன்ல இருக்கும். அதே மாதிரி ஒட்டுமொத்த வீடும் தூங்காம அந்த நெக்லஸை பாதுகாத்து இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு மன ரீதியான ஒரு அழுத்தம் ஏற்படும். அப்ப சண்டைகள் வெடிக்கும், பிரச்சனைகள் வெடிக்கும். ஏன் இப்படி வித்தியாசமா இருக்கிற எல்லாரும் பிஹேவ் பண்றாங்க? ஏன் திவ்யா கணேஷ் சண்டை போடுறாங்க? ஏன் கமருதீன் சண்டை போடுறான் அப்படின்னா தூக்கமின்மை. அது வந்து ப்ராப்பர் ஸ்லீப் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ட்ரிகர் ஆகும், ஒரு மாதிரி ஆகும். இந்த சுச்சுவேஷனை சமாளிக்கிறதுக்கு ஒரு சரியான நபர் வீட்டு தலையா இருந்தா ஹேண்டில் பண்ணிடுவாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி ரம்யாவால ஹேண்டில் பண்ண முடியல. அதனுடைய வெளிப்பாடு தான் I am exhausted, என்னால முடியல அப்படிங்கிற வெளிப்பாடு தான் அவங்க விஜே பார்வதியுடைய காலில் விழுந்து கதறியது. இந்த நெக்லஸ் டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பல பேருடைய உண்மை முகம் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பா இந்த கானா வினோத் டோட்டலா எக்ஸ்போஸ் ஆகி நிக்கிறான். பொம்பளை கெட்ட போட்ட கமருதீனை கூட தலைவன் விட்டு வைக்கல. கமருதீன் நடந்து வந்துகிட்டு இருப்பான், இவன் அப்படியே போய்கிட்டு இருப்பான். அப்ப கமருதீனை பார்த்து உனக்கு கொட்டாங்குச்சி எல்லாம் வைக்கணுங்கிற அவசியம் இல்ல, அப்படியே நல்லா இருக்குது, கொட்டாங்குச்சி வைக்காமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி இவன் பேசுறான்னா எந்த அளவுக்கு கேவலமான மனநல கொண்டவனா இருப்பான் அப்படின்றத யோசிங்க. வியனாவை பார்த்து எம்மா இது மார்கழி மாசம்மா, இப்படி வர்றியம்மா. ஏன்னா அந்த பொண்ணு அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் அந்த பாட்டுல அந்த ஹீரோயின் வந்து ஒரு கெட்டப் போட்டிருப்பாங்கல்ல, அது மாதிரி சேலை கட்டிட்டு இந்த பொண்ணு வந்துருச்சு. அதை பார்த்துட்டு இது மார்கழி மாசம், நீ என்ன இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி இவன் கமெண்ட் பாஸ் பண்றான்னா எந்த அளவுக்கு சீப்பான மனநல கொண்ட ஒருத்தனா இருப்பான் அப்படிங்கிறத யோசிச்சுக்குங்க. இது மட்டும் இல்லாம திவ்யா கணேஷ் கிட்ட ரொம்ப பிசிக்கலா ஹார்ம் பண்ற மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சிருப்பான். ஆக்டிவிட்டி ஏரியால இந்த கார்க காய்கறியை பொறுகிற டாஸ்க் நடந்திருக்கும். அதுல வந்து இப்படி கையை கொண்டு போறப்போ திவ்யா கணேஷ் செஸ்ட் கிட்ட போகும்போது அவங்க அதுக்கு ரிஃப்ளெக்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கு திவ்யா கணேச காலால பயங்கரமா எட்டி மிதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். நல்ல வேளை அவங்க கால் வந்து அவங்க கால் மேல பட்டிருக்காது. பட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பா திவ்யா கணேஷ் பயங்கரமா ஹர்ட் ஆயிருப்பாங்க. அதே மாதிரி வியனா கிட்டையும் பிசிக்கல் வயலன்ஸ்ல தலைவன் ஈடுபட்டிருக்கிறான். இது மாதிரி பல பேர், இந்த கமருதீனும் சரி நாலு வாரம் அமைதியா இருந்தா அவனும் எக்ஸ்போஸ் ஆகி நிக்கிறான். கானா வினோத்தும் டோட்டலா எக்ஸ்போஸ் ஆகி நிக்கிறான். இது மாதிரி பல பேருடைய மாஸ்க்கு இந்த டாஸ்க்னால கிளிய ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கறதான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. இவ்வளவு நாளா அமைதியா இருந்து தேவுடு காத்துக்கிட்டு இருந்த ரம்யா ஜோ இன்னைக்கு கமருதீனை வாடா போடா பொட்டக்கண்ணா அவனே இவனேன்னு பேசி சண்டை போட ஆரம்பிச்சதுக்கு காரணமும் இந்த டாஸ்க் தான். இந்த வாரம் ரம்யா ஜோன்னு இல்ல, யாரு வீட்டு தலையா இருந்திருந்தாலும் அவங்களால ஒண்ணுமே பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா அந்த அளவுக்கு சேலஞ்சிங்கான டாஸ்க்கு. ஏன்னா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ரோல்லையும் நம்ம இருக்கணும், நெக்லஸையும் திருடணும், நெக்லஸை பாதுகாக்கணும், தூங்காம இருக்கணும். இது மாதிரி ஏகப்பட்ட சேலஞ்சஸ் நிறைந்த ஒரு டாஸ்காக பிக் பாஸ் வந்து கொடுத்து விட்டுட்டாரு. ஆக்சுவலா இந்த டாஸ்க் வைக்கிற ஐடியாலே பிக் பாஸ் இல்ல. உண்மை என்னன்னா அங்க மழை பெய்யுது, அதனாலதான் வந்து அவுட்டோர்ல டோட்டலா கார்டு கார்டன் ஏரியா ஃபுல்லா மழை பெஞ்சு சொத சொதன்னு ஆனதுனால ஒரு டாஸ்கை கொடுக்க முடியல. செங்கலா செங்கலா அந்த மாதிரி தான் அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. மழை பெய்யறனால இன்டோர் டாஸ்க் ஒன்று கொடுத்துருந்தாங்க, அதனாலதான் இந்த டாஸ்க் வந்துச்சு. அந்த டாஸ்க்னா கூட இவங்க சமாளிச்சிருப்பாங்க. இதுல ரோல்லையும் இருந்துகிட்டு நெக்லஸையும் திருடிக்கிட்டு நைட்டு கண்ணும் முழிச்சுக்கிட்டு பெர்ஃபார்மன்ஸும் பண்ணிக்கிட்டு, ஸோ ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கிறதுனால கண்டஸ்டன்ஸ்னாலையும் ஒன்றும் பண்ண முடியல, வீட்டு தலையா இருக்கிற ரம்யானாலையும் ஒன்றும் பண்ண முடியல. ரம்யா சமாளிக்க முடியாம விஜே பார்வதி காலில் விழுந்தது தான் மிச்சம். எனக்கு என்னமோ ரம்யா இன்னும் ஒரு நாள் தாண்டுமா அப்படிங்கிறதே டவுட்டா இருக்கு. வாக் அவுட் கொடுத்துட்டு நான் அந்த பிக் பாஸ் விட்டு விட்டு வெளியில போறேன் அப்படின்னு ஒரு முடிவை ரம்யா எடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா this is just the beginning. இதுக்கப்புறம் ஏன்னா நாமினேஷன் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. எந்த டீம் ஜெயிக்குதோ அது டீமே நாமினேஷன் ஃப்ரீக்குள்ள போயிடும். எவன் தோக்குறானோ அவன் டோட்டலா டைரக்ட் நாமினேஷன்ல வந்து அடுத்த வாரம் வந்து எவிக்ஷனுக்குள்ள வந்துருவாங்க. அப்படிங்கிறப்ப இந்த கேம்ன்றது ரொம்ப டஃபா இருக்கும். வீட்டு தலையா ரம்யா இதை எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்னு உண்மையிலேயே நான் ஆவலா பாக்குறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சமாளிக்குமா இல்ல நான் கிளம்புறேன் பிக் பாஸ் அப்படின்னு கதறி அழுதபடி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். சரி, ஆடியன்ஸ் ஆன உங்ககிட்டயே நான் கேட்கிறேன், இந்த டாஸ்க் பற்றிய ரம்யா ஜோ கமருதீன் இவங்க நடுவுல நடந்த சண்டை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye.